பக்தி செய் மனமே, குரு பக்தி செய் மனமே, சந்ததமும் குரு பக்தி செய் மனமே, குரு பக்தி செய் மனமே, சந்ததமும் குரு பக்தி செய் மனமே.
எளிய வழி நாம சங்கீர்த்தனம். என்ன நாம சொல்றது சார்? பகவான்கிட்ட போய் கேட்டாங்களாம், பகவானே நாங்கள் நிறையா விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், லௌகிக சம்பத்தில் இருந்து ஆத்ம விசாரணை எங்களுக்கு வேணும், அதற்கு நீங்கள் ஏதாவது புஸ்தகங்கள் ஞான உபதேசங்கள் எனக்கு சொல்லணும். சிரிச்சுக்கிட்டே சொன்னாராம், இந்த பிச்சைக்காரனுக்கு எதுவுமே தெரியாது, இந்த பிச்சைக்காரன் கோயில்கள் கட்டவில்லை, புஸ்தகம் எதுவும் எழுதலை. ஆ அடுத்த வார்த்தை சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஆன்ம விசாரணை கொடுக்கும் வகையில் இந்த பிச்சைக்காரன் வாழ்வில் எதுவும் இல்லை. இப்படி சொல்ல முடியுமா யாராலையும்? சகலத்தையும் செஞ்சிட்டு ஆன்ம விசாரணை கொடுக்கும் வகையில் இந்த பிச்சைக்காரன் வாழ்வில் எதுவும் இல்லை சொல்ல முடியுமா? ஆனால் ஆனால் என் தந்தை இந்த இந்த உலக இந்த பிரபஞ்சத்தை உய்விக்கும் பொருட்டு ஒரு நாமத்தை இங்கே விட்டு செல்கிறார். அந்த நாமம்தான் Yogi Ramsuratkumar ஜெயகுரு ராயா என்ற நாமம். இந்த நாமத்தை தொடர்ந்து வாழ்வில் பாராயணம் செய்து கொண்டிருப்பவர்கள் பரம பாக்கியவான்கள் அப்படின்னு சொன்னார். அப்படி என்ன சார் இந்த நாமத்தில் இருக்கு? பகவான் இந்த நாமத்தை தான் சொல்லணும்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கங்க. Yogi Ramsuratkumar என்ற நாமம் அழகான ஒரு வரி, என் தந்தை இந்த உலகத்திற்கு விட்டு சென்ற நாமம். இவ்வளவுதான் நான் என்ன பேசணும்னு எனக்கு கற்பித்து கொடுத்த வரி இந்த வரிகள். அந்த கீழே போட்டிருக்காரு பாருங்க ஐயா, பிறப்பு இறப்பில் இருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய நாமம். அந்த அந்த நிலைதான் வரணும். மரணமில்லா பெருவாழ்வு. மரணம் இல்லாம இருக்கணும்னா என்ன செய்யணும் சார்? மரணமே இல்லாம இருக்கணும், என்ன செய்யணும்? இது கூட சொல்லாம அறந்தாங்கிலிருந்து அருப்புக்கோட்டை வந்து இங்க வந்துட்டு போவேனா? மரணம் இல்லாம இருக்கணும்னா பிறக்காம இருக்கணும். மீண்டும் பிறந்தால் இறக்காம இருக்கணும்.
அப்ப என்ன வழி? இரண்டரை கலந்து விடுவது. எப்படி மணிவாசகர் சொன்ன மாதிரி வான் கலந்த வாசகன்னாரே, வள்ளலார் கிடைச்சிச்சே, வாசகனை கிடைச்சிச்சே, நம்ம கிடைக்காதா? கிடைக்கும். எப்படி? அவரோடையே போயிடுறது. ஆண்டாளு கிடைச்சிச்சே, நாச்சியார் எப்படி போனா? ஆ கேட்டாளே, போயிட்டாளே, நம்ம கிடைக்காது? சர்வ நிச்சயமா கிடைக்கும். வந்து கூட்டிட்டு போவார். உறுதியா சொல்றேன், அது ஆனந்த குருகுலத்துல இருந்து சொல்றேன், நான் சொல்லல, பகவான் சொல்ல சொல்றார். வந்து கூட்டு போவார். எப்படியா? கையை பிடிச்சி, கையை பிடிச்சி அந்திம காலத்துல நல்வினை தீவினை எல்லாம் துவன்று நிற்கும் போது நான் கேட்டேனே, உசுர் எங்க இருக்கு அப்படின்னா, ஆழ்ந்த உறக்கத்தில் ஜீவன் மூலாதாரத்தில் நிற்கும். விழித்தவுடன் ஜீவன் சுழிமுனையில வந்து நிற்கும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னா. இந்த ஆக்னால வந்து நிற்கும். அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு, சகசிரரான்னு. நம்ம உச்சந்தலையிலிருந்து ஒரு அடி பன்னெண்டு அங்குலத்துல சகசிரரார ஆயிரம் இதழ் தாமரைகள் கவிழ்த்து வைக்கப்பட்ட நிலையில் நம்மோடு இருக்கிறது. நாம் வேறு, இறைவன் வேறு அல்ல. அது பதி, நாம பசு, அவ்வளவுதான். நம்ம பாசத்துல போய் சிக்கிண்டு நிற்கிறோம். எங்க போய் போனோம்? பதிட்ட போய் ஐக்கியமானோம். எப்படியா? நாம சொன்னா நடக்குமா சார்? சும்மா சொல்லிட்டு போகக்கூடாது. நடக்குமா? எதுனாலும் எங்களுக்கு ப்ரூஃப் வேணும். நடக்கும். வெரி குட், நடக்கும். ஒரு ஆஞ்சநேய பக்தன் இருந்தான். இதை சொல்லி நிறைவு பண்றேன். ஒரு ஆஞ்சநேய பக்தன் இருந்தான். அவன் சதா சர்வகாலமும் ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். என்ன சொல்லுவான்? ஜெய் ஸ்ரீ ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய்ன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். சதா சர்வகாலம் சொல்லிட்டே இருந்தான். அவன் ஜபிக்கின்ற அந்த நாம சங்கீர்த்தனத்தில் மயங்கி, எப்படி வரணுமா இறைவன்? மயங்கி வரணும். பக்தி வலையில் படுவோன் காண்க. மணிவாசகர் எழுதுறார், பக்தி வலையில் படுவோன் காண்க, சிவனன் சேவடி தீண்டினன் காண்க, கண்ணாலே நானும் கண்டேன் காண்கன்னு எழுதுனான். அப்படி பக்தி ரசம் சொரிய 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 நாமம் சொல்ல சொல்ல ஆஞ்சநேய மூர்த்தி நேரம் வந்துட்டார். யாரை பார்க்க? பக்தனை பார்க்க. வந்துட்டு கேட்டாராம், டேய் உன் பக்தியில மயங்கி நான் வந்துட்டேன்.
Yogi Ramsuratkumar Jai Guru.